பல சர்ச்சைகளை உருவாக்கிய ஒரு மலையாக இந்த மலை காணப்படுது. அந்த மலையை வந்து நாங்கள் போய் பார்வையிடுவோம். அதுக்கு முதல்ல என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
உண்மையில் குருந்தூர் மலையின் ஆதிகால வரலாறு என்ன? ஆரம்ப காலத்தில் எத்தரப்பினர் அங்கே ஆதிக்கம் செலுத்தினர்?
சிங்கள மக்களுக்கு ஒரு நீதி, சிங்கள தலைவர்களுக்கு ஒரு நீதி, தமிழ் மக்கள் வாழுகின்ற இடங்களிலே அவர்களுடைய நிலங்களை பறிப்பதற்கும் தமிழ் மக்களுக்கும் இன்னொரு வகையான நீதியா? இது ஒரு
குருந்தூர் மலையில் காணப்படுவது சிவ வழிபாட்டை குறிக்கும் தாராலிங்கமே ஆகும்.
காணப்படுகின்றது. ஏன் அந்த பொலனறுவையில் உள்ள சிவனாலயத்தை கட்டுவதற்கு அரசாங்கம் காசு ஒதுக்கவில்லை? காலியிலே இருந்த தொண்டேஸ்வரம் எங்கே? இலங்கையிலே 5 பஞ்ச ஈச்சரங்கள் இருந்தன. இந்த
மிகப்பெரிய ஆவுடையார் லிங்கத்தின் அடிப்பாகம் இருந்ததாகவும் அருகில் கைகூப்பியவாறு ஒருவர் அமர்ந்திருப்பதை போன்ற சிலை, உடைந்த நந்தி சிலை, செங்கல்லாலான பழங்கால கிணறு ஒன்று இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளன.
அப்பொழுது அந்த கட்டிட அழிபாடுகள் எந்த மதத்துக்குரியவை என்று சரியாக உறுதிப்படுத்த முடியவில்லை.
வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைந்திருக்கிற குருந்தூர் மலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு மலையைத்தான் பார்வையிட வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், பல சர்ச்சைகளை உருவாக்கிய ஒரு மலையாக இந்த மலை காணப்படுது. அந்த மலையை வந்து நாங்கள் போய் பார்வையிடுவோம். அதுக்கு முதல்ல என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் என்னோட காணொலியை வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை கொமெண்ட் மூலம் தெரிவியுங்கள். அப்பொழுதுதான் அடுத்த கட்டம் என்னுடைய யூடியூப் காணொலிகளை எவ்வாறு பதிவிட வேண்டும் என்றதை நான் அறிந்து கொள்ள முடியும். இப்ப வாங்க காணொலிக்குள்ள போவோம்.
உண்மையில் குருந்தூர் மலையின் ஆதிகால வரலாறு என்ன? ஆரம்ப காலத்தில் எத்தரப்பினர் அங்கே ஆதிக்கம் செலுத்தினர்? எந்த சமய பண்பாடு அங்கே நிலவியது என்பதை பற்றி சுருக்கமான ஒரு ஆராய்ச்சியாக இந்த காணொளி அமைய இருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் நெடுங்கேணி எனும் இடத்திலிருந்து வடக்கு பக்கத்தில் சுமார் 14 கிலோமீட்டர் தூரத்தில் தண்ணிமுறிப்பு குளம் அமைந்துள்ளது. அந்த குளத்தின் வடக்கு பக்கத்தில் தான் குருந்தூர் மலை உள்ளது. இந்த மலைக்கு குருந்தனூர் மலை என்ற ஒரு பெயரும் உண்டு. இந்த மலையில் சுமார் 200 ஏக்கர் பரப்பளவில் காணப்பட்ட பழங்கால கட்டட இடிபாடுகளுக்கு மத்தியில் அங்கே ஆதி ஐயனார் எனும் சிவனை தெய்வமாக கருதி இந்து மக்கள் வழிபட்டு வந்தனர். அதேவேளை ஆதி ஐயனாருக்கு பூசைகள் செய்து படையல் வைத்து வழிபடும் முறையும் வழக்கமாக மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இத்தகைய சூழ்நிலையில் அந்த இடத்திற்கு வந்த பௌத்த பிக்குகள் சிலர் மலையில் காணப்பட்ட இடிபாடுகளை பார்த்து இது எமது பௌத்த வழிபாட்டுக்குரிய இடம் என கூறியதை தொடர்ந்தே குருந்தூர் மலை தொடர்பான பிரச்சினைகள் ஆரம்பமாயின. அதனை அடுத்து அங்கு இராணுவத்தோடு இணைந்து தொல்பொருள் திணைக்களம் அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொள்ள தொடங்கியது. குறிப்பாக இந்த மலையின் உச்சியில் பௌத்த தூவி இருந்திருக்க கூடும் என கருதப்பட்ட இடத்தில் ஆய்வு பணிகளை முன்னெடுத்தது.
இவ்வாறு அகழ்வு பணிகள் தொடர்ந்த போது அந்த இடத்தில் 8 வரிகளை கொண்ட ஓர் உருளை வடிவ தொல்பொருள் சின்னம் காணப்பட்டது. உடனே அது பௌத்த தூபிக்குரிய ஜூப்பகல என தொல்பொருள் ஆய்வாளர்கள் கூறினர். குருந்தூர் மலை அகழ்வின் போது வெளிப்பட்ட இந்த கல்லின் மேற்பகுதி 8 படை வரிகள் கொண்டதெனவும் அடிப்பகுதி சதுர வடிவானதெனவும் கூறப்படுகிறது. இந்த உருளை போன்ற கல்லை பௌத்த தூபிக்குரிய ஜூப்பகலை என சிங்கள தரப்பினர் கூறினர். ஆனால் அது ஜூப்ப ஸ்தம்பம் அல்ல என்பதற்குரிய ஆதாரமான குறிப்புகள் உள்ளன. புராண அபயகிரி விகாரைய என்ற நூலில் பேராசிரியர் டிஜி குலதுங்க ஜூப்ப ஸ்தம்பம் என்பது பண்டைய தூபிகள் அனைத்திலும் கட்டாயம் அமைக்கப்பட வேண்டிய ஒரு பாகம் அல்ல எனவும் செருவில தூபி, சஞ்சீவி தூபி, ருவன்வலிசாய தூபி போன்ற தூபிகளில் இந்த அமைப்பு இருந்ததற்கான குறிப்பு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். அதே போல மிக பெரிய பழமையான யாதவ நராம போன்ற தூபிகளிலும் ஜூப்பகல இருக்கவில்லை. அப்படியாயின் குருந்தூர் மலையில் உள்ள இந்த உருளை வடிவ கல் சிவலிங்கம் தான் என்பதே உண்மை. அதுவும் அந்த சிவலிங்கம் பல்லவர் கால கட்டடக்கலை பாணியை கொண்டதாக எட்டுப்படை தாரலிங்கமாக காணப்படுகின்றது. தாராலிங்கத்தில் 3 வகைகள் உள்ளன. அவற்றில் 8 பட்டைகள் அல்லது வரிகள் கொண்ட தாராலிங்கம் இரண்டாவது வகையைச் சேர்ந்தது. இது போன்ற பல தாராலிங்கங்கள் தமிழகத்திலும் உள்ளன. எனவே குருந்தூர் மலையில் காணப்படுவது சிவ வழிபாட்டை குறிக்கும் தாராலிங்கமே ஆகும். மேலும் இது பல்லவர் காலத்திற்கு முற்பட்ட நாகர்கால லிங்க வடிவம் என பேராசிரியர் எஸ் பத்மநாதன் தனது பேட்டியிலும் கூறியுள்ளார். தாராலிங்கத்தின் புகைப்படத்தை தமிழகத்தின் ராமநாதபுரம் தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் ராஜகுரு வேலுச்சாமி பார்வையிட்ட பொழுது அவர் இதனை எட்டுப்படை அஷ்டலிங்கம் என தெரிவித்தார். இத்தகைய ஆதாரங்களை கொண்டுள்ள லிங்கம் காணப்படும் இடத்தை ஆதி ஐயனார் கோவில் என தமிழர்கள் வழிபட்டு வந்தனர். இது சிவ வழிபாட்டுக்குரிய தலம் என்றும் இந்து சமயம் பின்பற்றப்பட்ட இடம் எனவும் கூறினர். எனினும் அங்கு கோவில் கட்டப்படவில்லை. அதேவேளை தொல்லியல் திணைக்களம் இதை பௌத்தர்களின் வழிபாட்டுக்குரிய இடம் என்றும் பௌத்த தூபி இருந்த இடம் என்றும் உறுதியாக குறிப்பிடுகின்றது. இத்தகைய சூழலிலேயே குருந்தூர் மலை சர்ச்சைக்குரிய இடமானது. எனினும் குருந்தூர் மலையில் இந்து பௌத்தம் ஆகிய இரு மதங்களும் இருந்துள்ளன என்பதே பலர் நம்ப மறுக்கும் உண்மை. குருந்தூர் மலையில் இரு மத வழிபாடுகளும் நிலவியமைக்கு முக்கியமான ஆதாரம் ஆங்கிலேயர் காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியே எனலாம். ஆங்கிலேய ஆய்வாளர்களான J.B. Lewis, H.E.P. Bell ஆகியோர் குருந்தூர் மலையில் ஆய்வுகளை மேற்கொண்டு சில குறிப்புகளை பதிவு செய்துள்ளனர். இதன்படி குருந்தூர் மலையில் மிக பெரிய ஆவுடையார் லிங்கத்தின் அடிப்பாகம் இருந்ததாகவும் அருகில் கைகூப்பியவாறு ஒருவர் அமர்ந்திருப்பதை போன்ற சிலை, உடைந்த நந்தி சிலை, செங்கல்லாலான பழங்கால கிணறு ஒன்று இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதில் ஆய்வுடையார் 3 அடி அகலமும் 3.3 அடி நீளமும் கொண்ட சதுர வடிவுடையது. இதன் நடுப்பகுதியில் 1.1 அடி விட்டமுடைய குழி உள்ளது. அதுவே வட்ட வடிவான லிங்கம் இருந்த பகுதியாகும். இந்த ஆவுடையார் சோழர் காலத்திற்குரியதெனலாம். இவையாவும் சிவ வழிபாட்டு தலத்தின் எச்சங்கள் என ஆய்வாளர்கள் குறிப்பிட்ட அதே வேளை அங்கே ஒரு தூபியின் அடையாளம் இருந்ததால் பௌத்த வழிபாடும் இருந்திருக்கிறது என்பதை இதனூடாக சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த இரு வழிபாடுகளுக்கும் உரிய ஆதாரமான ஆங்கில ஆய்வு குறிப்புகளை HCP bell 1905ஆம் ஆண்டு தனது ஆய்வறிக்கையில் 34ஆம் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். எனவே இவற்றின் அடிப்படையில் குருந்தூர் மலை இந்து மற்றும் பௌத்தர்களாகிய இரு மத வழிபாட்டிற்கும் உரிய இடமாக கருதலாம் என்று ஆய்வாளர்களுடைய கருத்து அவ்வாறு அமைந்திருக்கின்றது. அத்தோடு கலிங்க மோகன் என்ற மன்னன் ஆட்சி செய்த காலத்தில் குருந்தூர் மலையை அவன் படைத்தளமாக பயன்படுத்தியதாக சூளவம்சம் குறிப்பிடுகின்றது. எனவே வீர சைவத்தை போற்றி வழிபட்ட கலிங்கமோகன் காலத்தில் சிவன் கோயில் கட்டாயமாக இருந்திருக்க வேண்டும், அல்லது சோழர் காலத்திலே கட்டப்பட்ட சிவன் கோவில் மாகோன் காலத்தில் வழிபாட்டுக்குரியதாக காணப்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையில் குருந்தூர் மலையில் சிவன் கோயில், பௌத்த தூபி இரண்டும் இருந்துள்ளன என்பது உறுதியாக தெரிய வருகிறது. எனவே இந்துக்கள், பௌத்தர்கள் இன இருசாரார்களும் உரிய இடமாக குருந்தூர் மலை பிரதேசத்தை கருதலாம். ஆயினும் அங்கு பௌத்த சமயம் மட்டும்தான் இருந்தது என்பதை ஏற்க முடியாது. இதில் ஆதங்கத்திற்குரிய விடயம் என்னவென்றால், குருந்தூர் மலையில் காணப்பட்ட சிவ வழிபாட்டுக்குரிய தொல்லியல் சின்னமான சதுர வடிவ ஆவுடையார் தமிழ் சமூகத்தை சார்ந்த சிலரால் வன்னி குமுளமுனை கிராமத்தில் உள்ள பிள்ளையார் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆய்வுடையாரின் லிங்கம் இருந்த குழிப்பகுதியில் பிள்ளையார் சிலையை வைத்துள்ளனர். இது மிக பெரும் தவறு. குறிப்பிடப்பட்ட ஓரிடத்தில் சமய வழிபாட்டுக்குரிய தொல்பொருள் சின்னம் ஒன்று காணப்பட்டால் அந்த சின்னத்தை அகற்றாமல் அதனை அங்கேயே வைத்து அந்த இடத்தில் கோவில் கட்டி வழிபடுவதே சரியானது. அதை விடுத்து அச்சின்னத்தை அங்கிருந்து அகற்றுவதும் அதை வேறொரு இடத்திற்கு எடுத்துச் சென்று வைப்பதும் செய்யத்தகாத செயலாகும் என்று கவலையுடன் தெரிவித்திருக்கின்றார்.
இந்த குருந்தூர் மலை தொடர்பாக பாராளுமன்றத்திலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுடைய பேச்சை வந்து நாங்கள் இப்பொழுது பார்வையிடுவோம். அவர் பாராளுமன்றத்திலே இந்த குருந்தூர் மலை தொடர்பாக என்ன கதைத்திருக்கிறார் என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்வோம்.
மாகாணத்தினுடைய முல்லைத்தீவு மாவட்டத்திலே குருந்தூர் மலையிலே தமிழர்களுடைய பாரம்பரியமான அவர்கள் வாழ்ந்து வந்த பிரதேசத்திலே அவர்களுடைய அடிப்படை உரிமைகளை கொண்ட ஒரு மண்ணிலே அமைச்சர் விதுர விக்ரமநாயக்கா அவர்கள் தலைமையில் இராணுவத்தினர் புடைசூழ இராணுவ கொடிகள் நாட்டப்பட்டு புத்த பகவானுடைய ஒரு சிலையும் கொண்டு போய் வைக்கப்பட்டு அகழ்வாராய்ச்சி என்ற பெயரிலே தமிழருடைய நிலங்கள் அபகரிப்பதற்கான முழு முயற்சிகளும் நேற்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சிங்கள மக்களுக்கு ஒரு நீதி, சிங்கள தலைவர்களுக்கு ஒரு நீதி, தமிழ் மக்கள் வாழுகின்ற இடங்களிலே அவர்களுடைய நிலங்களை பறிப்பதற்கும் தமிழ் மக்களுக்கும் இன்னொரு வகையான நீதியா? இது ஒரு மிக முக்கியமானது. இந்த குருந்தூர் மலையிலே அகழ்வாராய்ச்சி தான் நடைபெற வேண்டும் என்றால் அகழ்வாராய்ச்சிக்கு செல்பவர்கள் ஏன் செங்கற்களை கொண்டு செல்ல வேண்டும்? ஏன் அவர்கள் ராணுவ படை சூழ செல்ல வேண்டும்? அகழ்வாராய்ச்சிக்கு போற பாதைகள்ல ஏன் ராணுவ படையணியினுடைய கொடிகள் நாட்டப்பட வேண்டும்? ஏன் அங்கு அந்த அகழ்வாராய்ச்சி என்ற பெயரிலே ஒரு சிங்கள பௌத்த சிலை, புத்த பகவானுடைய சிலை அங்கே நாட்டப்பட வேண்டும்? அப்படி என்றால் நான் கேட்கிறேன், இப்பொழுது கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முதல் 1956ஆம் ஆண்டு அனுராதபுரத்தில் இருந்த 25,000 தமிழ் குடும்பங்கள் சிங்கள வன்முறையினூடாக பலாத்காரமாக அங்கே இருந்து கலைக்கப்பட்டார்கள். இப்பொழுதும் அனுராதபுரத்தில் ஒரு சிவனாலயம் இருக்கின்றது, தமிழருடைய ஒரு தியேட்டர் இருக்கின்றது, பல இடங்களிலே தமிழ் பெயரிலே காணிகள் இருக்கின்றன. அந்த 25,000 குடும்பங்களையும் திரும்ப மீள குடியேற்ற இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கும்? புலனறுவையிலே உள்ள சிங்கள இடத்திலே ஆதி காலத்தில் சோழர் காலத்தில் நிறுவப்பட்ட சிவனாலயம் இருக்கின்றது. அந்த சிவனாலயம் இன்றும் சிதைந்த வடிவிலேயே காணப்படுகின்றது. ஏன் அந்த புலனறுவையில் உள்ள சிவனாலயத்தை கட்டுவதற்கு அரசாங்கம் காசு ஒதுக்கவில்லை? காலியிலே இருந்த தொண்டேஸ்வரம் எங்கே? இலங்கையிலே 5 பஞ்ச ஈச்சரங்கள் இருந்தன. இந்த பஞ்ச ஈச்சரங்கள் உண்டு தொண்டேஸ்வரம் காலியிலே இருக்கின்றது. ஆனால் இன்று அடியோடு அழிந்து போய் கேட்பார் இல்லாமல் காணப்படுகின்றது. அந்த தொண்டேஸ்வரத்தை ஆய்வு செய்வதற்கு இவர்கள் தயாரா? தமிழர்கள் வணங்குகின்ற ஆதி சிவன் அந்த ஐயனார் ஐயன் கோயிலுடைய சிலையையும் அதனுடைய சூலத்தையும் பிடுங்கி எறிந்துவிட்டு அந்த இடத்திலே புத்த பகவானுடைய சிலையை வைத்து நேற்றைய தினம் ஒரு அமைச்சர் தலைமையிலே இவ்வாறான ஒரு அநியாயம் நடந்திருக்கிறது. இது ஒரு வெளிப்படையான இன அழிப்பு.
அடுத்ததாக நாங்கள் வந்து பரமு புஷ்பரட்னம் என்பவர், அதாவது யூனிவர்சிட்டியின் விரிவுரையாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். அவருடைய கருத்துக்களை, அதாவது ஐபிசிக்கு கொடுக்கப்பட்ட அவருடைய கருத்துக்களை நாங்கள் இப்பொழுது பார்வையிடுவோம் இந்த குருந்தூர் மலை தொடர்பாக.
அதாவது வட இலங்கையில் குறிப்பாக வன்னியில் உள்ள மிக பிரபலியமான வரலாற்று மையங்களில் ஒன்றாக குருந்தலூர் காணப்படுகின்றது. இது பாலி மொழியில் குருந்தகம என்றும் தமிழில் குருந்தலூர் என்றும் அழைக்கப்படுகின்றது.
இந்த இடத்துக்கு 2010ஆம் ஆண்டு நான் பல தடவைகள் சென்று அந்த இடத்தை பார்வையிட்டுள்ளேன். ஆனால் ஆய்வு செய்வதற்கு அனுமதியும் இல்லை, அதற்கான சாதகமான சூழ்நிலையும் இல்லை. ஆனால் அந்த மலையின் பல பாகங்களிலே அழிவடைந்த கட்டிடங்கள் பல காணப்படுகின்றது. அப்பொழுது அந்த கட்டிட அழிபாடுகள் எந்த மதத்துக்குரியவை என்று சரியாக உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் எனது பார்வையில் குருந்தலூரில் பௌத்த ஆலய அழிபாடுகளும் உண்டு, இந்து மதம் சார்ந்த ஆலய அழிபாடுகளும் உண்டு. ஏனென்று சொன்னால் 1847ஆம் ஆண்டு போல் என்ற அறிஞர் தனது ஆவணத்திலே தான் அங்கு சென்ற இடத்து பௌத்த அழிபாட்டு சின்னங்களுடன் அழிவடைந்த இந்து கோவிலுடன் தமிழ் சாசனத்தையும் கண்டதாக குறிப்பிடுகின்றார். மனுவல் ஆஃப் வன்னி என்ற நூலில் லூயிஸ் என்ற அறிஞர் வந்து தான் அந்த இடத்தை சென்ற பொழுது பௌத்த சின்னங்களையும் இந்து கோவில்களையும் கண்டதாகவும், குறிப்பாக நந்தி உடைந்த நந்தியுடன் பல கட்டிட பாகங்களையும் கண்டதாக கூறுகின்றார். ஆகவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். குருந்தலூர் பௌத்த எச்சங்கள்லாம் இப்பொழுது என்னுடைய பார்வையிலே இப்பொழுது அகழ்வாய்வுக்கு தெரிவு செய்யப்பட்ட இடம் பெரும்பாலும் ஒரு பௌத்த விகார இருந்த இடமாகத்தான் அவர்கள் அடையாளப்படுத்தி அங்கே ஆய்வு செய்கின்றார்கள். அந்த ஆய்வின் பொழுது பௌத்த விகாரை சார்ந்த பல கட்டிட அழிபாடுகள் கிடைக்கலாம், அவற்றுடைய கல்வெட்டுக்களும் கிடைக்கலாம். அப்படி கிடைத்தாலும் இந்த பௌத்த விகாரை என்பது பெரும்பாலும் 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் அல்லது 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் கட்டப்பட்ட ஆலயமாக இருக்குமே ஒழிய 12ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர், அதாவது 13ஆம் நூற்றாண்டிலிருந்து வன்னி பிரதேசத்திலே பௌத்த ஆலயங்கள் கட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் சிறிதளவும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாகும்.
நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். இந்த குருந்தனூர் மலையை நீங்கள் பார்வையிட வரும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து இந்த மலைக்கு கீழே வந்து ஒரு அழகிய குளமும் காணப்படுது. நீங்கள்லாம் அதையும் பார்வையிட முடியும். இப்பொழுது பார்வையிடும் இந்த குளம் வந்து குருந்தனூர் மலைக்கு கீழ்ப்பகுதியில் அமைஞ்சிருக்குது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.